ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் உள்ள இருளை நீக்கி என்றும் ஜொலிக்கும் தீபச் சுடராய் உன் வாழ்வினை மிளிரச் செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயற்படு. உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றித் தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். நல்லதே நடக்கும். தைரியமாக செயற்படு. துணையாக நான் இருப்பேன். உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும். என் வாக்கு தவறுவதில்லை. உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். நீயாக என்னிடம் வரவில்லை, நானாக உன்னை தேடி எடுத்து விட்டேன். உன்னை கண்கலங்க விடுவேனா? உன்னை உச்சத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வாழ்வை நீ வாழப்போகின்றாய். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தவே. நான் என்றும் உனக்கு நிழலாக இருப்பேன். உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று நான் அறிவேன். அலைபாயும் உன் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் சக்தி எங்கும் நிறைந்துள்ளது. எனவே முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் உன் மூலமாகவே நன்றாக நடத்தி காட்டுவேன். உன் வேண்டுதல்கள் எப்போதும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வந்து சேரும். அதை எதிர்பார்த்து கொண்டிரு. உன் மனதை எப்போதும் தெளிவாக வைத்திரு. என்னிடம் சரணடைந்த உனக்கு அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன். ஒரு நொடியில் என்னால் மாற்ற முடியும். என்மேல் நம்பிக்கையுடன் இரு. நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னும் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. என்னிடம் வருபவர்களும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் நான் கெட்டதை அணுகவிட மாட்டேன். கவலைப்படாதே. இன்றுடன் உனது துயரங்கள் அனைத்தும் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டனே. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. எனக்கு தெரியும் நீ யார் என்று. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பண தேவைகள் பூர்த்தியாகும். உன் பாரத்தை என் மீது சுமத்து. ஊரே உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு என்னுடைய அருள் உனக்கு கிடைக்கும். என்னை நினைப்பவர்களுக்கு என்றும் துணையாக உடனிருந்து வெற்றிகளை பெற்றுத் தருவேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.